என்ன ஏதுன்னு கேட்குறதுக்காண்டி ஒரு 2 நிமிஷத்தில் பேசிட்டு அப்புறம் வச்சுட்டாங்களாச்சு. யாரெல்லாம் நம்மளோட வீடியோ வந்துட்டு எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம கும்பகோணத்தில் யார் யாரெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ இருக்கிற ஊர் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்லேருந்து பார்க்குறவங்களும் நம்ம வீடியோவை கோயம்புத்தூர்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி மதியம் வந்துட்டு நான் வந்துட்டு லைவில் ஒரு வீடியோ வந்துட்டு லைவில் ஒருத்தவங்க வந்து போட்டிருந்தாங்க, பார்த்துருந்தேன். நான் வந்து அடிக்கடி அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுவேன். எந்த ஒரு டவுட் கேட்டாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச வரை வந்து சொல்லுவாங்களாச்சு. தருண் சுந்தர் ஃபேமிலின்னு சொல்லிட்டு அவங்களோட யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அவங்க போடுற வீடியோஸ் எல்லாருக்கும் லைக் பண்ணுவேன், கமெண்ட் பண்ணுவேன். அவங்க வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு என்னென்னாக்கா ஏதோ கும்பகோணமோ ஏதோ ஒரு பக்கத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு கோயில் வந்து செவுரு வந்து இடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு லைவ் வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எந்த கோவில் என்ன ஏதுங்கிறது ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியாது. ஆனால் அப்புறமா அவங்களுக்கு கமெண்ட் பண்ணி கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது மாதிரி கும்பகோணம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாக வந்துட்டு ரெட் அலர்ட் மாதிரி விட்டுருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும், புயல் தாக்கம் கொஞ்சம் இருக்குங்கிற மாதிரியும் சொன்னாங்க. மழை இல்லை, ஆனால் வந்துட்டு காற்று வந்து ரொம்ப அதிகமாக அடிச்சிட்டு இருக்கு, அந்த புயலோட தாக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் கும்பகோணம், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த மாதிரி ஊரில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சேஃபாக இருங்க. முக்கால்வாசி குழந்தைங்களை யாரையும் வெளியில் கூப்பிட்டு போகாதீங்க இப்போதைக்கு. ஏன்னாக்கா லைட்டாக வந்துட்டு மழை லைட்டாக தூறுற மாதிரி தான் இருக்கும், மழை இல்லாத மாதிரியும் இருக்கும். சரி மழை இல்லைன்னு சொல்லிட்டு வெளில அழைச்சிட்டு போயிடலாம். புயல்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே வந்துட்டு நமக்கு அலர்ட் பண்ணியிருக்கும் போது தேவையில்லாம நம்ம வெளில போகிறத வந்து தவிர்த்துக்குங்க. சரிங்களா? ரொம்ப முடியாத பட்சத்துக்கு மட்டும் வெளில போங்க. உங்கள் வரையும் நீங்கள் சேஃபாக இருந்துக்குங்க. வேறு என்ன சொல்கிறது? எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கிறீங்க, எந்தெந்த ஊர்லேருந்து வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கெங்கிறத வீடியோ பார்க்குறீங்கிறதையும் உங்கள் வீட்டெல்லாம் என்னென்ன சாப்பாடுங்கிறதையும் பாருங்கள். நம்ம லைவ் சேனலை வந்துட்டு இப்போ திரும்ப வந்துட்டு எப்பவும் போல் லைவ் போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம உறவுகளான நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? அது மாதிரி லைவுக்கு வீடியோவில் வாங்க, பேசலாம். நான் வந்துட்டு ஒவ்வொரு ரெசிபி எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறதெல்லாம் நான் வந்துட்டு நம்மளோட சேனலை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதையும் போய் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். உறவுகளான நீங்கள் வந்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம கொஞ்சம் மேலே முன்னேறி வர முடியும். எப்படியும் அடுத்த ஜனவரிக்குள்ளேயாவது நான் வந்துட்டு ஒரு 2000லேருந்து ஒரு 4000 ஹவர்ஸாவது வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போதைக்கு எனக்கு வந்து 98 ஹவர்ஸ் தான் ஆயிருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு முக்கால்வாசி வந்துட்டு வீடியோ ஒரு இது வந்து என்னோடய மிஸ்டேக் தான், நான் யாரையும் இதில் குறை சொல்லலாம் விரும்பலை. ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் வரும், வாட்சர்ஸும் அதிகமாகும், அதே மாதிரி லைக்ஸும் வரும். நான் வந்துட்டு 2 நாள் போடுறது, அப்புறம் ஒரு வாரம் போடுறதுல வீடியோஸ் அப்படியே வந்துட்டு எனக்கு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு வேலை இருக்குதுங்களா, அதனால நான் வந்துட்டு அந்தளவுக்கு வந்துட்டு அதை வந்து பெருசாக கேர் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். வீடியோஸ் ரொம்ப அதிகமாக போடாமல். அதனால் எனக்கு வந்துட்டு வாட்சர்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே இருந்துச்சு. இப்போ 98ல் இருக்குது. அது எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நான் இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். அது யார் கையில் இருக்குன்னா உங்களோட கையில் தான் இருக்குது. நம்மளோட சேனல் எல்லோரும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.
சரிங்களா? அது மாதிரி நிறைய பேர் வந்துட்டு புதுசாக வரீங்க. வந்ததும் நம்ம பேசுகிறத கேட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நான் வெளில போனேன், இந்த லைவ் போட்டு முடித்த உடனே வெளில போனதுமே நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்துட்டு ஓகே கொடுத்துட்டு இது பண்ணி விட்றீங்க. அப்புறம் அது வந்துட்டு ஒரு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்குது, அப்படியே ஒரு ஃபாலோவர்ஸ் கம்மியாகிடுது. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் நம்ம செல்லை வந்துட்டு கொஞ்சம் கேமரா வந்துட்டு சரியில்லை, ரொம்ப பழைய செல்லுங்களா, அதனால வந்துட்டு ஏதோ இருக்கிறத வச்சு தான் வீடியோ போட்டுருக்கிறேன். அதனால் யாரும் தப்பாக நினைக்க வேணாம், என்ன இந்த அளவுக்கு இதாக இருக்குது இப்படி இப்படின்ட்டு. என்னால் முடிஞ்ச என்கிட்ட உள்ள பொருளை வச்சு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? கேமரா வந்துட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. கொஞ்சம் நாள் ஆகும் நான் மொபைல் புதுசாக எடுக்கணும்னா. சரிங்களா? மிடில் கிளாஸுங்கிறப்ப வந்துட்டு ஒவ்வொன்றா வந்துட்டு தான் இது பண்ணணும். ஒரு வேலையாக தான் பார்க்கணும். தம்பிக்கு இருக்க ஒரு 4 நாள் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. இந்த எலெக்ஷன் டைம்ங்கிறனால அவங்களுக்கெல்லாம் அந்த டீச்சர்ஸ்க்கெலாம் வந்துட்டு ஏதோ ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. பால்வாடி டீச்சர், அங்கன்வாடி டீச்சர்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து ஒர்க்குக்காக வெளில போகிற வேலை இருக்கிறனால தம்பிக்கு 4 நாளாக லீவு. அதனால் 4 நாளாக தம்பி வீட்டில் தான் இருக்கான். வீட்டில் பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், ஒரு இடத்துல ஒழுங்காக உட்கார மாட்டாங்க. சாப்பாடு ஸ்கூல் போனால் கூட என் பையன் காலையில் ஏதோ கொடுக்குறீங்க சாப்பிட்டு போயிடுவான். அது மதியம் அங்கே போய் பசங்களோட சேர்ந்து பால்வாடியில் சாப்பிட்ருவான். நைட்டு வந்து எதையாவது பேசி கிசி ஏதாவது ஒரு 4 வாயாவது ஊட்டி விட்டுருவேன் என் பையனுக்கு. ஊட்டி விடுவேன், தூங்க வைப்பேன். இப்போ வீட்டில் இருக்கனால சார் எதுவுமே சாப்பிட்றதே கிடையாது. பாருங்க, இப்போ முதுகு அரிக்கிறான், எப்படி சொரிஞ்சிட்டு இருக்கேன் பாருங்க. சொல்லு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் அப்படின்னா அடி வாங்க. சொல்லு ஹாய் சொல்லு, சொல்லு தம்பி. ம், உன் பேர் என்ன? அப்படி செய்யக்கூடாது. சாருக்கு அவர் தான் குளிப்பார். எனக்கு நம்ம குளிப்பாட்டி விடக்கூடாது. அவரே போய் காலை 8 மணிக்கு ஸ்கூல் போகும்போது பால்வாடி போகும்போது 8:30 மணி 9 மணிக்கு குளிச்சுடணும் தம்பின்னு அவனுக்கு வந்துட்டு பழக்கப்படுத்திருக்கேன். வீட்டில் இருந்தாலும் சரினாக்கா 8 மணி ஆயிடுச்சுன்னா அம்மா குளிக்கலாமா அப்படிமா. போனதும் சுடு தண்ணி போட்டு கொடுத்துலாம் குளிக்கிறது இல்லைங்க. பச்சை தண்ணி அப்படியே கடு கடு கடுன்னு இருக்கும் அந்த தண்ணி, அதில் போய் குளிக்கிறாங்கிறேன். அப்புறம் 2 அடி அடிச்சு அப்புறம் தண்ணி காய வச்சு கொடுக்கணும். அப்புறம் குளிச்சானாச்சு. சார் வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சும் குளிச்சிடணும் சாருக்கு. குளிச்சு குளிச்சு ஒரு நாளைக்கு வந்துட்டு 4லேருந்து 5 டைம் ட்ரெஸ் மாற்றிடுவார். அதுவும் ஜீன்ஸ் பேண்ட் தான் வேணும் இவனுக்கு. சாதா ஃபேன்லாம் போட்டுவிட்டு அதெல்லாம் வேண்டாம். அப்பா மட்டும் எப்படி ஃபேன் போட்டிருக்காங்க, உங்கள் ஃபேனில் மட்டும் எப்படி பாக்கெட் இருக்குது, எனக்கு மட்டும் என்ன இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்பான். அதேமாதிரி கேள்விலாம் கொஞ்சம் அதி பயங்கரமாக கேட்பான். புத்திசாலி கணக்கா. அவன் கேட்கிற கேள்விக்கு நம்மளால் பதிலே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு கேள்விலாம் கேட்பான். பாருங்க இன்னும் அரிக்கிறான். போதுமா? இந்நேரத்துக்கு மதியம் வந்துட்டு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்துட்டு வீட்டில் வந்துட்டு தென்னை மரம் வெட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு இளநீ இருக்குது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு இளநீ 15 ரூபான்னு சொல்லிட்டு. சரி இந்த குளூரில் வந்துட்டு வேணாம் அப்படின்னு என் வீட்டுக்காரங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்துட்டு உடம்பு கொஞ்சம் சூடாக இருந்துச்சா, ஹாஸ்பிட்டலுக்கு இருந்தாங்க, உடம்பு உங்களுக்கு ரொம்ப சூடாக இருக்குது, தண்ணி அதிகமாக குடிங்க, அதை மாதிரி வந்துட்டு நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிலாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிலாம் இந்த சுரக்காய், பீர்க்கங்காய், முள்ளங்கி இந்த மாதிரி காய்கள்லாம் நிறைய சேர்த்துக்க சொன்னாங்க. அது சேர்த்துக்கிட்டாலே ஓரளவு வந்து நீர்ச்சத்து கம்மியாக இருந்தால் தான் அப்படி ஆகும், உடம்பு சூடாகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக சரி இளநீ நல்லது தானே அப்படிங்கிறத இளநீ வாங்கிட்டு வந்து வச்சோம்னா காலையில் எழுந்திரிச்சி வெறும் வயிற்றுல குடிக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கும்போது என்ன பண்ணேன், அங்கே மட்டும் அந்த தலை சீவி கொடுப்பாங்க பார்த்தீங்களா இல்லையா, அந்த மாதிரி தலையை மட்டும் சீவி கொடுத்துருங்க அப்படின்னு. நமக்கு தெரிஞ்சவங்கிறனால நான் 75 ரூபா தான் கொண்டு போயிருந்தேன். எவ்வளவு? 75 ரூபா தான் கொண்டு போயிருந்தேன். 5 இளநீக்காக கரெக்டாக. எங்கள் வீட்டில் மொத்தம் 4 பேர், ஒன்று மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் பையனுக்காகன்னு சொல்லிட்டு 5 இளநீ வாங்கியிருந்தேன். அவங்க அப்படியே இருந்துமே வந்துட்டு 2 இளநீ வந்து எக்ஸ்ட்ராவே கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் சீவி வாங்கிட்டு வந்துட்டேன். மதியம் வந்ததுமே இந்த வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டுட்டு தம்பி சாப்பிடவே மாட்டான், நான் அவனை கம்பல் பண்ணி சாப்பிட வச்சேன். சாப்பிட வச்சுட்டு அந்த இளநீ வேணும்னாங்க என் மாமியார். சரி சார் குடிக்கிறேன் அப்படின்னாங்க. சரி அவங்களுக்கு வெட்டி கொடுத்துட்டோம். அவன் குடிக்க பார்த்து இவனும் வேணான்னா வேணும்னா குடித்தான். அப்புறம் சரி நானும் ஒன்று குடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு அவன் குடிச்சல நான் பாதி குடித்தேன். குடிச்சு குடிச்சு முடிச்ச பிறகு இப்போ என்னங்கிறான், திரும்ப நைட்டுக்கு சாப்பாடு போட்டு நாங்களாம் சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பாடெலாம் வேணாம் எனக்கு இளநீ வெட்டி கொடுங்கிறாங்க. நைட்டில் எப்படிங்க இளநீ வெட்டி கொடுக்க முடியும்? சொல்கிறதே கேட்கல. தொல்லைனா தொல்லை, எவ்வளோ சொல்லி புரிய வைக்கிறது. பொம்பளை பிள்ளைங்கள கூட ஓரளவு சொல்லி சமாளித்து 2 அடி அடித்து அவங்கள வந்துட்டு ஓரளவு நம்ம வந்துட்டு இது பண்ணி வந்துடலாம் போல், சமாதானம் பண்ணி கொண்டு வந்தா போல். ஆனால் இந்த ஆம்பளை பசங்களாம் சத்தியமாக சொல்கிறோம், ஒன்றுமே பண்ண முடியலங்க. எவ்வளோ தூரம் தான் நம்மளும் சொல்லி சொல்லி பார்க்குறது, எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நீ என்ன சொல்ல நான் என்ன கேட்குறது? வீட்டில் ஒரு இட்லி தோசை செஞ்சால் கூட நம்ம இஷ்டத்துக்கு ஒன்று செஞ்சு சாப்பிட முடியாது. சட்னி பையன்கிட்ட கேட்கணும், அவனுக்கு பிடிச்சதா இருக்கணும். அவனுக்கு பிடிச்ச தக்க சட்னியாக இருந்தால் மட்டும் தான் சாப்பிடுவான். அதுவும் அவன்கிட்ட கேட்டு அவன் தக்காளி சட்னி சொன்னான் அந்த தக்காளி சட்னி தான் பண்ணணும். அதுக்கும் அவன் சொல்லுவான், இதில் வந்து பூண்டு சேர்க்கக்கூடாது, கருவேப்பிலை சேர்க்கக்கூடாது, இதில் ஏன் மிளகா போட்டு தெளிக்கிற, வர மிளகா போட்டு அப்படிமா. எனக்கு வந்து இந்த தேங்காய் சட்னி கார சட்னிலாம் வந்துட்டு தாளிக்கும் போது கடுகோட ஒரு 2 வர மிளகாய் கிள்ளி போட்டோம்னா அந்த வர மிளகாய்க்குள்ள அந்த எண்ணெய் காரம் புளிப்பு எல்லாம் ஏறி போய் சாப்பிட்றது நல்லாயிருக்கும் கடிச்சு சாப்பிட்றதுக்கு. அதை மாதிரி அந்த மிளகாய் வந்து இந்த இட்லிக்கு மேலே புழிஞ்சோம்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே அமுக்கணும்னா அதில் உள்ள எண்ணெயெல்லாம் வந்து கீழே இறங்குங்களா, அதோட சொட்டு சொட்டு அப்படியே மூக்கு மேலே காரம் சாரமாக அப்படியே சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். அது பிடிக்கும். ஆனால் இவனுக்கு அந்த மாதிரி தாளிக்கூடாதுமா, சரி நம்ம பிள்ளை சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நான் அப்படி செய்வேன். செஞ்சு என்ன பண்ணுவான், ஒரு இட்லி தான் சாப்பிடுவான். ஒரு இட்லி அது ரொம்ப கம்பல் பண்ணி அவனை பயமுறுத்தி ஏதாவது சொன்னால் மட்டும் சாப்பிடுவான். இல்லைன்னா 2 வாய் சாப்பிட்டு அப்படியே வச்சிருவான். அதையும் நம்ம தான் சாப்பிட்ணும். வீட்டில் எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டுட்டு சப்போஸ் சாப்பிட முடியலன்னா சாப்பிடுவாங்க, 4 இட்லி சாப்பிடுவாங்க. ஒரு நாள் ரொம்ப பசியாக இருந்துச்சுனாக்கா ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாலும் சாப்பிடுவாங்க. பாதி சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது நீயே சாப்பிட்ருவாங்க. கடைசியில் என்னன்னாக்கா மிச்சம் மீதி இருக்கலாம் சாப்பிட்ற நம்ம தான் வந்துட்டு என்னன்னாக்கா குண்டாயிடுறோம். கரெக்டாக சாப்பிட்றவங்க வந்துட்டு குண்டாகிறது இல்லை. அது மாதிரி அதிகமாகவும் நம்ம சாப்பிட்றது இல்லை. அவங்க மீதி இருக்கிறத வைக்கிறத சாப்பிட்டு நம்ம இவ்வளோ தூரம் குண்டாயிரும். நான்லாம் வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்துட்டு ரொம்ப ஒல்லியாக தாங்க இருந்தேன். தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடியுமே ஒல்லியாக தான் இருந்தேன். தம்பி பிறந்து ஃபீட் பண்ண ஆரம்பித்தப்பயுமே நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இருக்கிற ஏற்கனவே இருக்கிற உடம்பை விட உடம்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உடம்பு கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்பயுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்கும் உடம்பு.
இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது உடம்பு வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அதாவது சிசேரியன் செக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ தம்பிக்கு வந்து 4.5 வயசு ஆக போகுது, சரிங்களா? இது வரைக்கும் நானும் ட்ரை பண்ணேன். கொஞ்ச நாள் வந்துட்டு வாக்கிங் போனேன், காலையில் எழுந்திரிச்சி கொஞ்சம் போயிட்டு தான் அப்புறம் ஈவினிங்கில் வாக்கிங் போனேன். இப்படி போயிட்டு இருந்தேன். சாப்பாடுமே கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு லெவலில் வச்சுருந்தேன் டயட்டில். ஆனால் திரும்ப இப்போ இந்த குளிரில் வந்துட்டு தினமும் காலை எழுந்திரிச்சி போகிறதுங்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்குது. எழுந்திரிக்க முடியலை. எழுந்திரிச்சு அப்படி பாத்ரூம் போகணும்னு எழுந்திரிச்சா கூட அப்படி அந்த குளிர்னு நடுங்க ஆரம்பிச்சிடுது. அதே பையனும் பக்கத்தில் இருக்கான, அவன் வேறு விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்றான். காலை எழுந்திரிக்காதே 6:30 மணி 6:45 ஆயிடுச்சு. அந்த நேரம் தான் எழுந்திரிச்சி வாசல் கூட்டி தண்ணி தெளித்து சாணி வந்துட்டு எப்போயாவது ஒரு டைம் போடுவேன். ஏன்னா பக்கத்தில் மாடு இல்லை, கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. போய் எடுத்துகிட்டு வந்து ஒரு அன்றைக்கி ஒரு நாளைக்கு போடுவேன். வெளிசா முக்கால்வாசி போட்டுருவேன் கிடச்சின்னா. அப்புறம் மழை கிழ கொஞ்சம் சுத்தமாக போடவே முடியாது. அடுத்து திருக்கார்த்திகை வருது, தீபம். தீபத்தன்னைக்கு புதன்கிழமை வருது 3ஆம் தேதி. அந்த தீபம் இப்போ எதுக்கு ஃபேண்டு அடி வாங்க, ஃபேண்டை வை. ஊருக்கு போகிறப்ப போட்டு போனோம்ல, வச்சுருத்தாங்க. சொல்ல கேட்பீலம்மா? ஆ,
கொஞ்ச நாளைக்கு பட்டுனேன்.
கொஞ்ச நேரம் போடக்கூடாது. இங்கே பாரு, நைட்டில் எதுக்கு உனக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. இவனுக்கு என்னன்னாக்கா ஜீன்ஸ் பேண்ட் போட்டுருணும் எப்போ பார்த்தாலும். தம்பி அடி வாங்க வச்சிரு சொல்லிட்டேன்.
நீ அது வாங்குவே.
நான் ஏன் அடி வாங்க போகிறேன், வச்சிரு. ஏய் ஊருக்கு போகிறது போட்டு போனா ஐயோ ஈரமாக இருக்கு பாரு. முடி துவக்கோமை பார்க்கறதெல்லாம் வேணாம் வேணாம், இல்லைன்னா இப்போ வெளில அனுப்பி விட்டுருவேன். பேய் இருக்கு வெளியில, புச்சாண்டி வருவார். சொல்கிறது கேளு. நைட்டில் இதை போட்டு ஒன் பாத்ரூம் போக முடியாது, நிற்கணும். ஒன்றை இப்போ மதியம் என்ன சொன்னேன் நானே, இது க்ளீன் பண்ணி வைக்கிற தம்பி, துவைச்சி போட்டதும் எடுத்து மடித்து வைப்போம். காஞ்ச பிறகு அடுத்த வாரம் நம்ம ஊருக்கு போகிறோம். இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது. அப்போ போகும்போது ஜீன்ஸ் பேண்ட் போடணுமா வேணாமா சொல்லு? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊருக்கு போகிறோம். அப்போ என்ன பண்ணுவோம் சொல்லு? ட்ரெயினில் வரும்போது எல்லாம் புதுசாக புது ஜீன்ஸ் பேண்ட் போட்டுருவாங்க. உன்னோடது பழசா போய்க்கலாம் பார்த்து சிரிப்பாங்க, சீச்சி எப்படி இருக்குன்ட்டு. வச்சிரு. நல்ல பிள்ளை, என் பிள்ளை சொல்கிறத கேட்பான். ஹேண்ட் ஷேக் பண்ணுங்க, ஹேண்ட் ஷேக் பண்ணுதாங்க. பண்ணுமா? பண்ண மாட்டியா? ஏன் கோவமா? தங்கப்பிள்ளை சொல்கிறத கேட்கணும். இந்நேரத்துக்கு நைட்டில் போயிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு போடணும்னா என்ன பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட்டு தான், ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட்டு அதுதான் அவனுக்கு. தம்பி என்ன சாப்பிட்ட? செல்லு. அதேமாதிரி இப்போ உள்ள பிள்ளைங்க செல்லு தான். நானும் எவ்வளோ அடித்து பார்த்துட்டேன், திட்டி பார்த்துட்டேன், எவ்வளோ மிரட்டி பார்த்தேன். ஆனால் தூங்க டயத்தில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாக செல்லு பார்த்துட்றான். நானும் என்ன பண்ணுறேன்னு தெரியலை. இவனை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வரணும்னு நானும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன். முடி பாருங்க, அப்படியே காடு மாதிரி வளர்ந்துருக்கு. முடியை வெட்டணும் ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு போய். ஐயோ என்னையும் அடிக்கிறேன். சரிப்பா அம்மா அப்பா போகிறேன். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நீ மட்டும் இருக்கிறியா இங்கே? ஆ, என்னை தேட மாட்டீல? தேடுவியா சொல்லு? தேடக்கூடாது. நானும் யார்ட்டையும் பேச மாட்டேன். நானும் Sklokesh மேலே கோவமாக இருக்கேன். என்கிட்ட யாரும் பேசக்கூடாது. நான் தூங்கவும் என் பக்கத்தில் யாரும் வரக்கூடாது. ஏன் வர? அப்புறம் எதுக்கு வர?
நான் ரெண்டுமே நான் தான் காசு கொடுத்து வாங்கினேன்.
என்ன ரெண்டு பேரும் நீ தான் காசு கொடுத்து வாங்கின?
தலகாணி நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சு வாங்கிட்டு வந்தியா? எந்த வேலைக்கு போன? ம், எந்த வேலைக்கு போன சொல்லு பார்க்கலாம். பொய் சொல்லாத. நீ இப்போ தான் குட்டி பையனாக இருக்க, இப்போ தான் பால்வாடியே போகிற. அப்புறம் எங்கே நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சு 2 தலகாணி வாங்கிட்டு வந்த? ஆ,
நான் நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன வந்த? நீ தான் வாங்கிட்டு வந்தியா? சந்தைக்கு அப்பாவோட கூட போயிட்டு நீ போய் தலகாணி வாங்கிட்டு வந்துட்டா நீ வாங்கிட்டு வந்தேன்னு அர்த்தமா? அப்பா மாதிரி நல்லா பெரிய ஆளாகி நீ சம்பாரிச்சு நீ வாங்கினா தான் நீ வாங்கினு சொல்லணும். இப்போ ஒன்று நீ வாங்கின சொல்ல முடியாது. நீ நல்லா படித்து பெரிய பிள்ளையாகணும்ல. காலை கீழே போடு, கீழே போடு. சரி, எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிடு தம்பி. ஓகே, குட் நைட் சொல்லிடு எல்லாருக்கும். சொல்லு, எல்லாருக்கும் குட் நைட் சொல்லுமா லோகேஷ். அவ்வளோதான், இதுக்கு மேலே அவன் திரும்ப மாட்டான். இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப லாங்கெல்லாம் வந்துட்டு லைவ் போடல, சும்மா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் அந்த மாதிரி தான் லைவ் போடுறோம். இப்படி நம்ம கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு தினமும் ஒரு வீடியோ 2 வீடியோ லைவ் வீடியோ போட்டுகிட்டே இருந்தோம்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் வர ஆரம்பிச்சிடுவாங்க, நமக்கு ஃபாலோஸும் வர ஆரம்பிச்சிடுவாங்க. எடுத்துமே ரொம்ப லாங் லைவ் வீடியோ போட்டிருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கட் பண்ணிட்டு போன பிறகு கூட அந்த வீடியோ வந்து உள்ளே வந்துட்டு என்ன பேசியிருக்காங்க, எந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு கூட தெரியாமல் போயிடும். அதனால் வந்துட்டு ரொம்ப லாங் வீடியோ போடலை, சும்மா ஷார்ட் வீடியோ ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே போடுறோம். ஓகேங்களா? அடிக்கடி வராங்க, யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க, நம்ம சேனல் ஃபாலோஸ்க்கு ஓகே கொடுத்துருந்தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, திரும்ப வெளில போயிட்டாங்க. இதுதான் நம்மளோட சேனல் வந்துட்டு அடிக்கடி நடக்கிறது. இது வந்துட்டு புதுசு இல்லை, ரொம்ப நாளாக நடக்கிறது இதுதான். பகலில் லைவ் போட்டால் போகுமான்னு தெரில வியூஸு, அதனால தான் நைட்டில் போட்டிருக்கிறேன். அப்படி உங்களுக்கு யாருக்காவது பகலில் போடுறதெல்லாம் விருப்பம் இருந்துச்சு பேசுகிறது அப்படின்னாக்கா, லைவில் போடுறது நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸில் டைம் போட்டுருங்க, நம்ம அந்த டயத்தில் வந்துட்டு லைவ் போடலாம். ஓகேங்களா? நைட்டில் வந்துட்டு எப்படியும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு லைவ் போடுறது இந்த மாதிரி தான் 8 மணி 9 மணி ஆகும் கண்டிப்பாக. 9 மணி கூட ஆகாது, 8 மணிக்குள்ளே எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சு சாப்பிட்டு படுத்துருவோம். எங்கள் வீட்டில் வந்து மாமியாரும் எங்கள் வீட்டுக்காரங்க நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறாங்களா, நைட்டு 12:30 மணிக்கு போயிட்டு காலை 7:30 மணிக்கு தான் வருவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து கம்பல்சரி 8, 8:30க்குள்ளே சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அப்போவே பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி விளக்கி கவுத்து வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாய் வச்சு போட்டு படுத்துருவோம் சேர்ந்து. ஆமாம், வீட்டுக்காரங்க வந்து அங்கே ஹாலில் வந்துட்டு கட்டிலில் படுத்துருக்குறாங்க. இங்கே வந்துட்டு நான் இந்த உட்காந்துருக்கேன் பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு நான் படுத்துருவேன். இங்கே வந்து தம்பி படுத்துருவான், அங்கே வந்துட்டு மாமி படுத்துருவாங்க. நாங்கள் இங்கேயே படுத்துருவோம். தம்பி குட் நைட் சொல்லு. அவர் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு, என்னமோ நான் அவனை அடித்த மாதிரி ரொம்ப ரியாக்ஷன் பண்ணி ரொம்ப பயந்த மாதிரி இருக்கிறான். கோவம் புள்ள பிள்ளைங்களாம் கோவம் எங்கேருந்து தான் வருதுன்னே சொல்ல முடியலைங்க. என்ன பண்ணுறது?
அடுத்த வாரம், இந்த ஞாயிறு இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம், அதாவது 7ஆம் தேதி வந்துட்டு நாங்கள் வந்து ஒடிசா போகிறோம் மாமியார் வீட்டுக்கு. என்னங்க மாமியார் இங்கே இருக்காங்கன்னு சொன்னீங்க, திரும்ப அங்கே போய் மாமியார் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? அங்கே வந்துட்டு என் மாமியாரோட தங்கச்சி இருக்கிறாங்க, அப்புறம் என் மாமனார் இருக்கிறாங்க, என் நாத்தனார் இருக்கிறாங்க. கொழுந்தனார் வந்து தமிழ்நாட்டில் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் ஊருக்கு போயிருக்கிறாங்க. வரும்போது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் வருவோம். என் கொழுந்தனார், நானும், என் வீட்டுக்காரங்க, தெரிஞ்ச பையன் ஒருத்தவனும் வேலைக்கு வரேன்னு இருக்கிறான். ஏற்கனவே இங்கே வேலை பார்த்த பையன் தான், அவனும் வருவான். போகும்போது வந்துட்டு நான் வந்து வீடியோ உங்களுக்கு வந்துட்டு நம்ம சேனலை வந்து போஸ்ட் பண்ணுறேன். ட்ரெயினில் போகும்போது முடிஞ்சால் லைவ் வீடியோ போடுறேன், சரிங்களா? அது வரைக்கும் ஒரிசாக்கு இங்கேருந்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, எத்தனை கிலோமீட்டர், நாங்கள் வந்து எப்போ வந்து ட்ராவல் பண்ணுறோம், எத்தனை மணிக்கு ட்ரெயின் ஏறுறோம், எத்தனை மணிக்கு இறங்குறோம், அங்கே வந்து மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, அங்கே உள்ள சுற்றுச்சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? மறக்காமல் நம்மளோட சேனலை வந்துட்டு புதுசாக வர உறவுகள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும், சரிங்களா? திரும்ப மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை வந்துட்டு புதுசாக பார்க்குற உறவுகள் அனைவரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யார் யார் வீட்டிலலாம் என்னென்ன சாப்பாடுங்கிறதே மறக்காம நம்ம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்துட்டு ரேஷன் அரிசியில் வந்துட்டு வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம், போய் பாருங்கள். அதையும் வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கும் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுறதோட மட்டும் இருந்துடாதீங்க, ஷேர் பண்ணுறதையும் மறக்காதீங்க, சரிங்களா? சரி உறவுகளே, நேரம் ஆயிடுச்சு. யாரும் வந்துட்டு அந்தளவுக்கு வியூஸ் வந்த மாதிரி தெரியலை. சரி, இப்போ தான் புதுசாக போடுறோம்ல, ரொம்ப நாள் கழிச்சு, அதனால வியூஸ் வரக்கும் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போக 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 வியூஸ் வர ஆரம்பிச்சிடுங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக 2026இல் வந்துட்டு நம்ம எப்படியும் 2026 எண்டுக்குள்ளனாலும் நம்ம எப்படியும் 4 ஹவர் வாட்சர்ஸ் வந்து நம்ம தாண்டணும், சரிங்களா? மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க நம்மளோட சேனலை. வேறு என்ன சொல்கிறது, கோயம்புத்தூர்லாம் மழை அந்தளவுக்கு இல்லைங்க. டவுனில் இருந்தால் இருக்கலாம் மழை எதுவும், ஆனால் இங்கே கிராமத்தில் இல்லை அந்தளவு. நாங்களாம் இங்கே சேஃபாக தான் இருக்கோம். நீங்களும் டெல்டா மாவட்ட பகுதி, டெல்டா பகுதியில் வந்துட்டு மழை அதிகமாக சொல்லியிருக்காங்க. அதிகான மழை, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, புயல் தாக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்து பத்திரமா சேஃப்டியாக இருங்க. வெளியில் போகும்போது குழந்தைங்கள வந்துட்டு கூட அழைச்சிட்டு போகாதீங்க. கன்ஸ் இருக்கிற யாரும் வெளியில் போகாதீங்க. வயசானவங்க யாருங்களும் ரொம்ப அதிகமாக வெளில போகாதீங்க. ரொம்ப முக்கியமானதுக்கு மட்டும் வெளில போய்க்குங்க. குழந்தை குட்டிங்களோட வீட்டில் நல்லபடியாக சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? குழந்தைங்களாம் ஸ்கூல் இருந்துச்சுன்னா ஸ்கூல் பத்திரமா சேஃப்டியாக அனுப்புங்க. இல்லை பிள்ளைங்களுக்கு உடம்பு முடியலனாக்கா ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் பத்திரமா பார்த்துக்குங்க, ஓகேங்களா? சரி உறவுகளே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய்.